Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த அருமையான வாக்குத்தத்தம் சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு இருபத்தி ரெண்டு. கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையாயிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் ஒருவர் மட்டும்தான் நமக்கு அடைக்கலமாக இருக்க முடியும். அவர் மட்டும்தான் நமக்கு கன்மலையாக இருக்க முடியும். நம்மளை அவ்வளோ அழகாக பாதுகாக்க, கவனித்து கொள்ள, அக்கறையாக இருக்க, அன்பு, உண்மையான அன்பு, கபடமே இல்லாத, நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கள்ள கபடம் இல்லாத ஒரு அன்பு தகப்பங்கிட்ட மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நானூற்றி முப்பது வருஷங்கள் இஸ்ரவேல் ஜனங்க அடிமையாக இருந்தாங்க எகிப்தில். அவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, அவங்களுக்கு யாரும் ஆதரவும் கிடையாது. அவங்கள அவங்களையே பார்த்து கொள்ளணும். எந்த காரியமும் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க அந்த எகிப்தில் சுதந்திரமாக அனுபவிக்கவே முடியாது. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை இல்லை. எழுந்தோமா வேலை, இரவெல்லாம் பகலெல்லாம் உழைச்சோமா மறுபடியும் வேலை உழைக்கணும். இப்படி தான் தேவனுடைய பிள்ளை அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கையில் இருந்தாங்க. ஆனால் பாருங்க, அவரை நோக்கி அவங்க கூப்பிட ஆரம்பித்த பொழுது, உணர்ந்து ஆரம்பித்த பொழுது, கர்த்தரே அவர்களுக்கு அடைக்கலமா. அவர் அவங்க நம்பினதுனால அவங்க கூக்குரலை கேட்டு, அவங்க உபத்திரவத்தை பார்த்து, அவங்க வேதனையை அறிந்து ஆண்டவர் ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்க. இவங்களுக்கு நாம் அடைக்கலமாக இருக்கணும். என்னை இவங்க நம்பிட்டாங்க, இவங்களுக்கு நான் தான் கண்மலையாக இருப்பேன் ஆண்டவர் முடிவு எடுத்துட்டாரு. ஆக அந்த எகிப்தின் சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் தமது ஜனங்களை அழகாக நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க கடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வருகிற பொழுது ஒவ்வொரு காரியமும் நிறைய முறுமுறுப்பான சூழ்நிலைகளில் கூட ஆண்டவர் கோபம் அடைந்தாலும் வருத்தப்பட்டாலும் மீண்டும் அவர் மனம் இறங்கி அவங்களுக்கு அடைக்கலமாக இருந்தார். அவர் கண்மலையாக இருந்தார். இந்த கால வேளையில என் அன்பு தேவனே, எ என்ன விடுவிக்க உமால மட்டும்தான் கூடும் அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. நான் நேசிக்கிற தகப்பனே, நான் உங்களை நம்பி இருக்கிறேன், எனக்கு நீங்கள் அடைக்கலமாக இருங்க. இந்த கைவிடப்பட்ட நிலைமையில நான் இருக்கிறேன், எனக்காக யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்களேன். அவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். எகிப்தின் அடிமை தனத்தில் இவங்களை விடுதலையாக்க யாருமே இல்லாத நேரத்தில் தான் கர்த்தர் அடைக்கலமானவரா அவர் கண்மலையானவரா, வல்லமையுடையவரா, சர்வ வல்லமையுடையவரா, சகலத்தும் செய்து முடிக்கிற தேவனா அவங்கள தமது வல்லமையினால மோசேயை கொண்டு ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தார். நாற்பது வருஷ காலங்கள் வஸ்திரங்கள் அழுக்காகலைங்க, கால்கள் வீங்கலை, பாதரட்ச தேஞ்சு போகலை, ஒரு குறைவும் இல்லாம ஆண்டவர் மிகுதியா மிகுதியா நிறைவா நடத்தினார். அப்பாவுக்கு தெரியும், பகல் வந்தா அதிகமான வெப்பம், என் பிள்ளைங்க சோர்ந்து போயிடுவாங்க. ஆண்டவர் மேக ஸ்தம்பமான அடைக்கலமா இருந்தார். இரவு நேரம் பனி குளிர் காற்று, என் பிள்ளைங்க ஒடுங்கி போவாங்க. ஆண்டவருக்கு தெரியும். அவர் இரவில் அக்கினி ஸ்தம்பமாய் கண்மலையாய் இருந்து நடத்தின தேவனாய் இருந்தார். இந்த காலவெளியில தேவ பிள்ளையே, நீ எந்தெந்த காரியத்துல கைவிடப்பட்டிருக்கிறியோ, எந்தெந்த காரியத்துல சோர்ந்து போய் எனக்கு யாருமே இல்லையே, இந்த காரியத்துல எனக்கு யாரு என் பக்கத்துல வந்து நான் இருக்கேன்னு சொல்லுவாங்க, யார் இந்த காரியத்தை நான் உனக்கு செஞ்சு தருவேன்னு சொல்லுவாங்கன்னு உங்க இருதயம் ஏங்குதா? எனக்காக யாருமே இல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு துக்கப்படுறீங்களா? ஒரு நாள் என்னை சூழ்ந்திருந்த எல்லாரும் இன்னைக்கு நான் ஒண்ணுமே இல்லாம நிர்கதி ஆயிட்டேன், இன்னைக்கு என் உயிர் மட்டும்தான் எனக்குள்ள இருக்கு, எனக்காக யாருமே இல்லைன்னு நினைச்சு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? என் கர்த்தர் உங்களுக்காக நிற்பார். கர்த்தர் உங்க பிள்ளைங்களுக்காக நிற்பார். கர்த்தர் உங்க உபத்திரவத்துல நிற்பாரு. அவர் உங்களுக்கு அவ்வளவு அடைக்கலமான தேவனா இருக்கிறார். நீங்க கவலைப்படவே படாதீங்க. நீங்க நம்பி இருக்கிறது யாரு? தேவனுடைய பிள்ளைய கர்த்தரை இல்லையா? அவரை நீங்க நம்பி இருக்கிறீங்க. அவர் எவ்வளவு பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார் என்கிறதை நீங்க மட்டுமே இல்லை, உங்களை பார்க்கிற அத்தனை பேரும் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு ஆண்டவர் உங்களை அதிசயமா நடத்துவார். அவர் எப்பேற்பட்ட தேவன், எப்படிப்பட்ட ஒரு அடைக்கலமான ஒரு பாதுகாப்பு ஆண்டவர் உங்களுக்கு தருவாருன்னா அதை விவரித்து சொல்லவே முடியாத தேவனுடைய பிள்ளையே, நீங்க சிறுமைப்பட்டு இருக்கிறீங்களா? நீங்க சிறுமையோடு கூட இருக்கிறீங்களா? அவர் உங்களுக்கு அடைக்கலமா இருப்பார். உங்க சிறுமையின் நேரத்துல உங்களுக்கு அடைக்கலமா இருப்பார். நீங்க தாழ்ந்து இருக்கிறீங்களா? உங்களை உயர்த்துகிற காரியத்துல ஆண்டவர் அடைக்கலமா இருப்பார். உங்களை யாரும் சிநேகிக்கலையா? அவர் அனாதி சிநேகத்தினால உங்களை சிநேகித்து என் தேவ பிள்ளைய உனக்கு அடைக்கலமா இருக்கிற கர்த்தரா இருப்பார். எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையில நீங்கள் இருக்கிறீங்களா? தேவ பிள்ளையே, இக்கட்டிலே அவரே உங்களுக்கு அடைக்கலமா இருப்பார். நிச்சயமா அவர் உங்களுக்கு அடைக்கலமும் பலனுமா இருப்பார். ரொம்ப பலவீனப்பட்டு போயிருக்கிறீங்களா? அவர் உங்களுக்கு பலனா இருப்பார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அவர் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமா இருப்பார்.
நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. நெருக்கத்தோடு இருக்கிறீங்களா, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. தேவ பிள்ளையை உன்னை உயர்த்தி அடைக்கலத்துல வைக்கிறது மட்டுமல்ல, நெருக்கத்துல அவர் உன்னை நிச்சயமாகவே உன்னை விடுதலையாக்கி பரிபூர்ண நன்மையினால உன்னை நடத்துகிற தேவனா இருப்பார். தேவ பிள்ளையை நீங்க சோர்ந்து போகாதீங்க. எல்லா காரியமும் ஆண்டவருக்கு தெரியும். அவர் உங்களுக்கு பலத்த துருகமும் அடைக்கலமா இருக்கிற தேவன் மாத்திரம் இல்லை, உங்க தலைமுறை தலைமுறை வரைக்கும், ஹalleluya, தலைமுறை தலைமுறையாய் அவர் அடைக்கலமா இருப்பாரு. அவர் உங்கள் அடைக்கலமும் கோட்டையுமா இருப்பாரு. ஓ தேவ பிள்ளைய, நீ கர்த்தரை தாபரமாக்கி கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமா அவர் உங்களை நடத்துவாரு. உங்களுடைய தண்ணியும் அப்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவர் நிச்சயமாகவே நிச்சயமாகவே உங்களை கைவிட்ட ஒரு சரித்திரம் இல்லாத அளவிற்கு மகிமையாய் தேவன் உங்களை நடத்துவார். உங்க பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அடைக்கலமானவராய் இருப்பாரு. சியோனில தேவ பிள்ளையே அடைக்கலமான கர்த்தராய் இருந்து, ஹalleluya, ஹalleluya, உங்க கூடாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளைய உங்க வாழ்க்கையில கடந்து வருகிற பெருக்கெடுத்து வருகிற பெரும் வெள்ளத்துக்கு தப்பு வைக்கிற அடைக்கலமான தேவனாக இருப்பார். ஹalleluya, ஹalleluya. அவர் அவர் உங்கள் தேவனா இருக்கிறபடியால், நீங்கள் அவருடைய ஜனமா இருக்கிறபடியால் அவர் உங்களுக்கு அடைக்கலமா இருப்பார். அடைக்கலத்தை தேடி ஓடி வந்த உங்களுக்கு அவர் ஆறுதலையும் கொடுக்கிற நல்ல தேவனாய் இருந்து உங்களை நடத்துவார். கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். கர்த்தரே எனக்கு அடைக்கலமும் என் தேவனே நான் நம்பி இருக்கிற கண்மலையா இருக்கிறீர்னு நீங்க சொல்லுங்க. அவர் நிச்சயமாய் கண்மலையா இருந்து உங்களை வழி நடத்துவார். May God bless you all.